நீங்கள் என்ன டாக்டரா? நடிகை நயன்தாராவை விளாசி எடுத்த மருத்துவர். முன்னணி நடிகையான நயன்தாரா சினிமா மட்டுமில்லாமல் இந்தியாவில் அழகு சாதன பொருட்கள் முதல் சானிட்டரி நாப்கின் வரை விற்பனை செய்து வருகிறார். இதற்கான போட்டோக்களையும் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்து வருகிறார். அந்த வகையில் நயன்தாரா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் செம்பருத்தி டீ குடிப்பது உடம்புக்கு நல்லது, நான் தினமும் செம்பருத்தி டீயை தான் குடித்து வருகிறேன். மேலும் செம்பருத்தி டீ குடிப்பதால் ஏற்படும் சர்க்கரை நோய், அதிக கொழுப்பு, உயர் ரத்த அழுத்தம் ஆகியவை குறைகிறது. இந்த டீயை தனக்கு பரிந்துரை செய்த ஜீனியஸை டேக் செய்து ரெசிபி வேண்டுமானாலும் அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுமாறு தெரிவித்திருந்தார். நயன்தாராவின் இந்த பதிவினை பார்த்த கல்லீரல் மருத்துவர் பிலிப்ஸ், நயன்தாரா சொல்வது போல் செம்பருத்தி பூவில் ஆரோக்கியமான நன்மைகள் எதுவும் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை. ஹைபிஸ்கஸ் பூவில் சாப்டரீஃபா என்ற குறிப்பிட்ட வகை ஒளிவண்ண மலர்கள் கொண்ட ஒரு செடி, அதில் ஆரோக்கிய நன்மைகள் இல்லை. அப்படி இருக்கும்போது நயன்தாரா செம்பருத்தி டீ சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம் ஆகியவைக்கு நல்லது என கூறியிருக்கிறார். உண்மையில் செம்பருத்தி டீ குடிப்பதால் ஆண்களின் டெஸ்டிஸ் பாதிக்கப்படும். மேலும் பெண்களுக்கு பூ பெய்வது தள்ளி போகும். அது மட்டுமில்லாமல் குழந்தையின் எடையில் பிரச்சனை ஏற்படும். எனவே ரீப்ரொடக்டிவ் வயதில் இருக்கும் ஆண்களும் பெண்களும் செம்பருத்தி டீயை தினமும் குடிக்க கூடாது, அது நல்லதல்ல. நயன்தாரா செம்பருத்தி டீ சாப்பிடுங்கள், அது நன்றாக இருக்கும் என்று சொன்னதோடு நிறுத்தி இருக்கலாம். ஆனால் உடல்நலம் பற்றி தனக்கு தெரியாத தகவல்களை இன்ஸ்டாகிராமில் எட்டு புள்ளி ஏழு மில்லியன் ஃபாலோவர்களை வைத்திருக்கும் நயன்தாரா எப்படி தவறான தகவல்களை கொடுக்கலாம் என கல்லீரல் மருத்துவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். இதனையடுத்து நயன்தாரா தனது இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்துள்ள செம்பருத்தி டீ குறித்த பதிவினை நீக்கியுள்ளார்.